உங்க வீட்டில் சின்ன பசங்க இருக்காங்க, குறிப்பா அந்த பையனுக்கு தனியாக மொபைல் கொடுத்துருக்கீங்க, இல்லை அந்த பையன் நார்மலாக மொபைல் யூஸ் பண்றவனா இருக்கான், அவன் மொபைலை என்ன யூஸ் பண்றானே எங்களுக்கு தெரியாது, என்னமெல்லாமோ பண்றான், பயங்கர அறிவாளி அப்படின்லாம் நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. அப்படி உங்க வீட்டில் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னா தயவு செய்து இப்ப சொல்ல போற செய்தி குறித்து கட்டாயம் தெரிஞ்சுக்கோ. நான் பேசுறது கூட சில பேருக்கு பிடிக்காம இருக்கலாம், நீங்க கண்டினியூஸா பாக்குறதுக்கு கூட உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கலாம். பட் அந்த செய்தி என்னன்றதை குறைந்தபட்சம் படிச்சு வேற எதுலையாவது படிச்சு கூட தெரிஞ்சுக்கோ. இது உங்களை பயமுறுத்துறதுக்கான செய்தி கிடையாது. பட் இப்படியும் இந்த உலகத்துல நடந்துகிட்டு இருக்கு அப்படின்றத அலர்ட் பண்றதுக்கான ஒரு செய்தி தான் இது. ஸோ சம்பவம் எங்க நடந்திருக்கு, என்ன நடந்திருக்கு அப்படின்றத டீட்டெயிலாக. கேரளா காசர்கோடு பகுதியை சேர்ந்த ஒரு பெண் வந்து தன்னோட வீட்டுக்கு போறாங்க. வேலை முடிஞ்சு ஒரு வீட்டுக்கு போறாங்க. அந்த வீட்டுல அவங்களோட பையன் இருக்கான். ஆனா இவங்க வீட்டுக்கு போன சமயத்துல வீட்டோட சைட்ல ஒரு நபர் தப்பிச்சு ஓடுறார். இந்த அம்மாவை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த நபர் தப்பிச்சு ஓடுறார். யார் இவர் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிட்டு பையன்கிட்ட கேட்டா பையனுக்கு சொல்ல முடியல. பையனுக்கு வேத்துக்கிட்டு ஒரு மாதிரியா வருது. அந்த பையனுக்கு பதினாறு வயசு ஆகுது, ஸ்கூல் படிச்சுக்கிட்டு இருக்கான். ஸோ என்ன நடந்துச்சு, யாருப்பா அவரு, அவன் ஏன் இப்படி போறான் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இந்த பையனுக்கு வார்த்தையே வரல. அம்மாக்கு இது தெரிஞ்சிருச்சு அப்படின்னு பயத்துல அவனால எதுவுமே பேச முடியல. ஃபுல்லா உடம்பு ஃபுல்லா வேக்குது. உடனே என்ன பண்றாங்க, ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போறாங்க. ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்கிறாங்க. ஹாஸ்பிட்டல் டாக்டர் என்ன சொல்றாங்க, இந்த பையனை கவுன்சிலிங்க்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கவுன்சிலிங் போன இடத்துல என்ன நடந்துச்சு அப்படின்றத சொல்றான். கவுன்சிலிங் பண்ண அந்த நபர், அந்த மருத்துவர் இருந்துகிட்டு கட்டாயம் போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ போலீஸும் இன்வால்வ் ஆகுது. அந்த கவுன்சிலிங்ல அவன் சொன்ன விஷயங்கள் இருக்கு இல்லையா, அதுதான் இன்னைக்கு பூதாகரமா வெடிச்சிருக்கு. மொத்த கேரளாக்குமே அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ இந்த பையன் கவுன்சிலிங் போனப்போ சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னா, அதாவது இவன் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது தன்னோட பதினாலு வயசுல டேட்டிங் அப்ளிகேஷன் யூஸ் பண்றான். அந்த அப்ளிகேஷனை அறிமுகப்படுத்தினது ஒரு முதியவர் தான் சொல்லியிருக்காரு. இந்த அப்ளிகேஷன்ல நிறைய பேர்ட்ட உன்னால பேச முடியும், நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதை நம்பி அந்த அப்ளிகேஷனை அவன் இன்ஸ்டால் பண்ணி அவன் யூஸ் பண்ணியிருக்கான். ஸோ இவன் யூஸ் பண்ண அந்த அப்ளிகேஷன் வந்து இந்த ஓரின சேர்க்கையாளர்கள்னு சொல்லப்படக்கூடிய அவங்க யூஸ் பண்ணக்கூடிய ஒரு அப்ளிகேஷன். ஸோ அவங்களோட பேரை அதில் சூஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்றது தான் அந்த அப்ளிகேஷனோட நோக்கம். ஸோ அப்படி இருக்கும்போது அந்த அப்ளிகேஷனை இவன் யூஸ் பண்ணியிருக்கான். ஸோ அது மூலமாக அறிமுகமானவங்க இவன்கிட்ட அத்துமீறி இருக்காங்க. ஸோ இவனுக்கு அறிமுகப்படுத்தினவரும் சரி, அதுக்கப்புறம் இவன் பேசின ஒரு நபருமே இவன்கிட்ட அத்துமீறி இருக்காங்க. அதுக்கப்புறம் இவன் வந்து வேண்டான்னு சொன்னாலும் பேசுறதை அவாய்ட் பண்ணாலும் இவனோட சாட்டிங்ல வர்றவங்க இவனை மிரட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஏஜென்ட் இருப்பாங்க இல்லையா, அந்த ஏஜென்ட் குரூப்பை சேர்ந்த ஒரு நபருக்கு இவனோட கான்டாக்ட் கிடைக்குது. அந்த நபரும் இவனை மிரட்டி நிறைய இடத்துக்கு போக சொல்றார். இந்த பையனோட வீடு காசர்கோடு. பட் இந்த பையனை வந்து கண்ணூர், கோழிக்கோடு, அப்புறம் வந்து எர்ணாகுளம் அப்படின்னு சொல்லி பல பகுதிக்கு வந்து இந்த பையனை வந்து கூப்பிட்டு போயிருக்காங்க. பார்க்கில், ஹோட்டல்ல ரூம் எடுத்து, சம்டைம்ஸ் வீட்டில் யாரும் இல்லைன்னா இந்த பையனோட வீட்டுக்கே வந்து தேடி வந்திருக்காங்க சில நபர்கள். அப்படி அவங்க அம்மா வரும்போது தான் ஒரு நபர் சிக்கியிருக்காரு. அந்த நபர் தப்பிச்சு ஓடிட்டார். ஸோ இந்த சம்பவம், இந்த இன்சிடென்ட்டுக்கு அப்போ தான் அம்மாவுக்கு இவனை பற்றி தெரிய வருது. இவன் கேட்குறாங்க, பயந்து என்ன சொல்லன்னு தெரியாம மாட்டிக்கிறான். அதுக்கப்புறம் கவுன்சிலிங் போனப்போ இது எல்லாத்தையுமே சொல்றான். என்னைய மிரட்டினாங்க, என்னால் வந்து மறுக்கவே முடியல, சில இடத்துல பணமும் கொடுத்தாங்க அப்படின்னு வாக்குமூலம் கொடுத்துருக்கான். ஸோ இது ரெண்டு வருஷமா நடந்திருக்கு. ஸோ இந்த கேஸ் ரிலேட்டடாக இது கம்ப்ளைண்ட்டாக ரெஜிஸ்டர் செய்யப்பட்டு அதுக்குன்னு பிரத்யேகமாக இருக்கக்கூடிய சட்டத்தின் கீழே கேஸை ரெஜிஸ்டர் செய்து இதை விசாரிக்கிறதுன்னு காவல்துறை ஒரு டீமை ஃபார்ம் பண்றாங்க. அந்த டீம் இன்வெஸ்டிகேஷனை தொடங்கினதுக்கு அப்புறம் தான் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ரயில்வே ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸ்லேருந்து ஒரு நபர், எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு சீனியர் ஆஃபீஸர், ஒரு பொலிட்டிக்கல் லீடர், ஒரு டீச்சர், இப்படி பதினாறு பேர் சிக்கியிருக்காங்க. இப்போ வந்து அண்டர் எயிட்டீன் அப்படின்றதுனால காவல்துறைக்கு வித் கன்சர்ன் வித்தவுட் கன்சர்ன்ற அந்த சைடே போக தேவையில்ல. அந்த பையன் என்ன சொன்னாலுமே அது மூலமா வாக்குமூலம் எடுத்து அந்த போலீஸால நடவடிக்கை எடுக்க முடியும். இல்லை அந்த பையனோட வித் கன்சர்னோட தான் நான் போனேன், அவனை கூப்பிட்டேன் அப்படின்னு மறுப்பே சொல்ல முடியாது. ஸோ அந்த பையன் வந்து தெளிவாக சொல்லியிருக்கான்றத போலீஸ் ஆஃபீஸர் உறுதிப்படுத்துறாங்க, பேட்டியில சொல்றாங்க. ஸோ அப்படி பதினஞ்சு கேஸ் ரிஜிஸ்டர் செய்யப்பட்டிருக்கு. பதினஞ்சு கேஸ்ல பதினாறு பேர் மேல வழக்கு போட்டிருக்கோம். அதுல பத்து பேரை இது வரைக்கும் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. பேலன்ஸ் இருக்கக்கூடிய ஆறு பேரை தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு காவல்துறை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ கேஸ் ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட இந்த பத்துக்கும் அதிகமானவர்கள் இருக்காங்க இல்லையா, பதினாறு பேர். இந்த பதினாறு பேருமே இருபத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தோரு வயசுக்குள்ள இருக்கிறவங்க. ஸோ இவங்க ஒரு நெட்வொர்க்காகவே செயல்பட்டிருக்காங்க. எல்லாருமே வேற வேற டிபார்ட்மெண்ட்ல ஹையர் அஃபிஷியலா இருந்தாலும் சரி, இந்த விஷயத்துக்காக இவங்க ஒரு தனி வாட்ஸ்அப்ல குரூப் வச்சுக்கிறது, அந்த மாதிரி புது கான்டாக்ட் கிடைச்சிருக்கு அப்படின்ற மாதிரி ஷேர் பண்றது, அப்படிலாம் செய்திகளை சொல்லப்படுது. ஸோ இந்த பையன் யாரோ ஒருத்தர் பேச்சை கேட்டு அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்றான், பொய் சொல்லி தன்னோட ஏஜை வந்து பதினெட்டுன்னு சொல்லி ரிஜிஸ்டர் பண்றான். ஸோ பதினெட்டு வயசுன்னு தெரிஞ்சதுமே நிறைய பேர் இவனுக்கு மெசேஜ் பண்றாங்க. ஸோ அது வரைக்கும் அது குறித்து ஒரு எக்ஸைட்மெண்ட்ல இருந்த பையன் இது ரொம்ப ஆபத்தான விஷயம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அவனால் அதுலேருந்து வெளியில வர முடியல. ஏன் அப்படின்னா அந்த பையனை இந்த கும்பல் மிரட்டி எல்லாத்தையுமே பண்ண வச்சிருக்கு. கிட்டத்தட்ட அவனை ரேப் பண்ணியிருக்காங்க, ரெண்டு வருஷமா ரேப் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த சம்பவம் மிகப்பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. ஸோ அதனால தான் நான் ஆரம்பத்திலேயே சொன்னேன், நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன பசங்க மொபைல் யூஸ் பண்றாங்க அப்படின்னா அவங்க என்ன யூஸ் பண்றாங்கன்றதை கட்டாயம் தெரிஞ்சுக்கோங்க. பட் இந்த இதுல நமக்கு என்ன கேள்வி வருது, நார்மலா எழக்கூடிய கேள்வி தான். அந்த பையன் அந்த ஒரு அப்ளிகேஷனை அதுவும் பதினாலு வயசுல யூஸ் பண்றான், ரெண்டு வருஷமா இதை வந்து கவனிக்காம இருந்தாங்களா அவங்க பெற்றோர்கள் அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. ஸோ அந்த அளவுக்கு அவங்க அவ்வளோ பிஸி ஆயிட்டாங்களா, பையனை கூட கவனிக்கல அப்படின்ற இயல்பான கேள்விகள் வருது. பட் அதுக்கான விடை வந்து அந்த பையனோட சுச்சுவேஷன் எப்படி இருந்துச்சு, அந்த பையனோட பேரண்ட்ஸ்டையும் அவங்களோட சுச்சுவேஷன் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பொறுத்து தான் இருக்கு. ஸோ அவங்க தான் அதுக்கான பதில் சொல்லணும். பட் இயல்பா இப்படி ஒரு கேள்வி வருது. ஆனா இது அந்த பையன் வீட்டிலன்னு இல்லை, இப்போ இருக்கக்கூடிய நிறைய வீட்டில் நிறைய பேர் வீட்டில் இது நடக்குது.
பசங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்றத ஃபாலோ பண்ணாமல், அவங்க மொபைலில் என்ன யூஸ் பண்ணுறாங்க எதையுமே தெரிஞ்சிக்காம இருக்கிற பேரண்ட்ஸும் இருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த விஷயத்தை வந்து நான் திரும்பவும் திரும்பவும் சொல்கிறது ரொம்ப முக்கியமான செய்தியாக சொல்கிறேன். நமக்கு தெரியாத பல விஷயங்கள் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன பசங்களுக்கு தெரியும். நம்ம அவங்களுக்கு தெரியாதுன்னு நம்ம பேசிக்கிட்டு இருப்போம். பட் அந்த விஷயத்தை பற்றி ஆல்ரெடி அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு சுச்சுவேஷனில் தான் நம்ம வாழ் எல்லாமே இன்டர்நெட்டில் கிடைக்குது. அவங்க ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எங்கே போய் சர்ச் பண்ணால் இந்த விஷயம் தெரியும் அப்படின்றது வரைக்கும் அவங்களுக்கு தெரியும். நமக்கு தான் அது தெரியாமல் இருக்குமே தவிர அவங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வாய்ப்பு இருக்குது. ஸோ எல்லா விஷயமுமே இன்னைக்கு வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்கக்கூடிய சுச்சுவேஷனில் தான் இருக்கும். ஸோ ரொம்ப கவனமாக இருங்க அப்படின்றது தான் அந்த வீடியோ மூலமாக அழுத்தம் திருத்தமாக சொல்ல வேண்டிய தேவையாக இருக்குது.
நீங்கள் தான் ஒன் ஜீரோ நைன் ஒனுக்கு கால் பண்ணீங்களா? செல்ஃபோன் யூஸ் பண்ணுங்க, ஆனால் சோஷியல் மீடியாவை பார்த்து யூஸ் பண்ணுங்க. அதில் ப்ளஸ்ஸும் இருக்குது, மைனஸும் இருக்குது. அவசியம் இல்லாமல் உங்கள் ஃபோட்டோஸ், வீடியோஸை சோஷியல் மீடியாவில் போடுறத முதல்ல அவாய்ட் பண்ணுங்க. டெக்னாலஜி இப்போ ரொம்ப டெவலப் ஆயிடுச்சு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ஏஐ மூலமாக உங்களை தவறுதலாக சித்தரிக்க முடியும். பிரச்சனைங்கிற வலையை நீங்களே விரிச்சு அதில் மாட்டிக்காதீங்க. சில பேர் ஃபாரின்ல இருக்காங்கன்னு சொல்கிறீங்க. உங்களை மாதிரி பெண் குழந்தைகள், சிங்கிள் மதர்ஸ், செப்பரேட்டட் மதர்ஸ், இவங்கள தான் தப்பு பண்ணுறவங்க டார்கெட் பண்ணுறாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் தப்பு நடக்கக்கூடாதுன்றது தான் எங்களோட நோக்கம். நீங்கள் மாட்டிக்கூடாதுன்னா ஒன் ஜீரோ நைன் ஒன் எங்களுக்கு கால் பண்ணுங்க. உங்களோட டீட்டெயில்ஸ் சேஃபாக எங்ககிட்ட இருக்கும். முக்கியமாக நம்ம உதவி வேணும்னா அரசாங்கம் புதுசாக சட்ட திருத்தம் கொண்டு வந்திருக்காங்க.
இந்த மாதிரி தப்பு பண்றவங்களுக்கு தண்டனை கடுமையா இருக்கும். உங்களோட Facebook, WhatsApp, Twitter, cab booking, Q R code scanning, இப்படி எங்கெல்லாம் உங்களோட செல்போன் யூஸ் பண்ணி தப்பு பண்றீங்களோ அந்த இடத்துல உங்களோட செல்போன் யூஸ் பண்ணி யாருக்கும்.